ஐயா கொடை புடிச்சிட்டு போற பெரியவரே வணக்கம்ங்க. யாருப்பா இது? இவனையா கும்பிட்டோம், வீட்டுக்கு போறோம்னு ரெண்டு கையும் அடுப்புல வச்சு கடிக்கிறோம்.
எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா மேடம் அவங்களும் ஒரே வார்த்தையில சொல்லி இந்த திமுகவை காலி பண்ணாங்கல்ல.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
நான் கூட யோசிப்பேன், ஏன் இவ்வளவு ஹார்ஷா பேசுறாங்க, ஏன் இவ்வளவு ஹார்ஷா அவங்கள திட்டுறாங்கன்னு யோசிச்சது உண்டு. இப்பதானே புரியுது. அவங்க ரெண்டு பேரும் சொன்னதை இப்ப நானும் ரிப்பீட் பண்றேன். திமுக ஒரு தீய சக்தி.
எரியுதடி மாலா போடு போடு.
திமுக ஒரு தீய சக்தி, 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 திமுக ஒரு தீய சக்தி.
இத்தனை நாளா கையால தான் குத்தின, இனி சிக்கின கத்தி குத்துதானா? ஓடு ஓடா.
தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி.
டேய், அவனுங்க நம்மள என்ன அடி அடிச்சானுங்க, நான் யாருன்னு காட்டுறேன்டா, வாடா.
புடுங்கிருப்பாரு அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு.
எங்களுக்கு இருக்கிற தகுதிக்கு எங்களுக்கு இருக்கிற திறமைக்கு நாங்க சண்டை போட வேண்டிய இடமே வேறடா.
பேட்டை அருகே திமுகவினர் நடத்திய பொதுக்குழு உறுப்பினர் கூட்டத்தில் பிரியாணிக்காக அடிதடியில் ஈடுபட்டதால் கூட்டத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
எங்களுக்கு இருக்கிற தகுதிக்கு எங்களுக்கு இருக்கிற திறமைக்கு நாங்க சண்டை போட வேண்டிய இடமே வேறடா.
திருவள்ளூர் மாவட்டம் கிழக்கு மாவட்ட திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் பிரியாணியில் பீஸ் இல்லாததால் கடுப்பான நிர்வாகி கோபமடைந்தார். தகாத வார்த்தைகளால் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காட்சி வெளியாகியுள்ளது.
பேருக்கு பிரியாணி கொடுக்கிறதா சொல்லி குஸ்காவா கொடுக்குறீங்க என காட்டமாக தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் தள்ளுமுள்ளாக மாறியது. மோதல் வெடிக்கவே அங்கு வந்த செய்தியாளர்கள் வீடியோ எடுப்பதைக் கண்டு சுதாரித்துக் கொண்ட திமுக நிர்வாகிகள் அங்கிருந்து கலந்து சென்றனர்.
இந்த தமிழகத்தில் வருங்கால முதல்வர்
சோறுதான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியா? இந்த பொழப்புக்கு 4 பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையன்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இப்போ இந்த ஈரோடு மக்கள் சந்திப்பில் விஜய் பேசின அந்த பேச்சு, stalin, udhayanidhi stalin அவருடைய ரியாக்ஷன் வந்து என்னவா சார் இருக்கு?
எங்க டேய், நான் பரவாயில்லடா, நீ ரொம்ப அசிங்கமா இருக்கிறடா.
இளவு வீட்டுல பொம்பளைங்க கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
அழுகிறியாடா?
இந்த ஆளே அழுகிற நீ.
விஜய் அவர்களுடைய ஈரோடு அங்க பரப்புரை எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டா வேற லெவல்ல இருந்துச்சு. சிம்பிளா சொல்ல போனா அடிபொலி பிளாஸ்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம்.
இன்றைய விஜயினுடைய பேச்சில் பார்த்தீங்கன்னா அவருடைய தைரியம் மட்டும் இல்லை, அவருடைய கோபமும் பெரிய அளவில் வெளிப்பட்டதாக தான் நான் பார்க்குறேன்.
இன்னைக்கு உன்னை செம பெரட்டு பெரட்டா விட மாட்டேன்.
மைசன்
ஆனால் இது நாள் வரை இல்லாத ஒரு வேகமும் கோபமும் விஜயனுடைய பேச்சில் இருந்ததை நம்ம பார்த்துருப்போம்.
ஏன் அப்படி முக்கிய முக்கிய வரீங்க?
அதை ஏன்டா கேக்குற மாப்பிள, ஒருத்தன் முக்க வச்சுட்டான்டா.
என்னாச்சு?
பாக்குறப்ப எல்லாம் பாடியில இருக்க ஏற லாக் பண்ணியே அனுப்புறான் மாப்பிள.
இன்னும் சொல்லப்போனால் அதை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு விஜய் தான் பேசுகிறாரா சீமான் பேசுகிறாரானே நமக்கு ஒரு சந்தேகம் வர்ற அளவுக்கு அப்படியே உச்சஸ்தாயில் அவர் பேசினதை எல்லாத்தையுமே கேட்டோம்.
ஆனா விதை நாம் போட்டது, இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
இன்றைக்கு திமுகவை பார்த்து இது ஒரு தீய சக்தி அப்படின்னு சொல்றார் அப்படின்னா திமுகவினால் அவர் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பார் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும்.
தீய சக்தி திமுக, தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, இந்த டயலாகை மனசுல வச்சுக்கோங்க. இந்த தீய சக்தி அப்படிங்கிற இந்த வார்த்தை
என்ன பண்ணாங்க? அவங்க ரெண்டு பேரும் சொன்னதை இப்ப நானும் ரிப்பீட் பண்றேன். திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி.
எப்படி விடியல் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் பிரபலம் அடைய வைத்தார்களோ அதை விட ரொம்ப ஸ்பீடாக தீய சக்தி திமுக அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் பிரபலம் அடைந்து வருகிறது.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன?
விஜய் என்னன்னு கேட்டீங்கன்னா, இனி மக்களை நாம் சந்திக்கும் போதெல்லாம் திமுகவை எக்ஸ்போஸ் பண்ணணும், திமுகவை இனிமேல் டார் டாராக கிழிச்சு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்து தான் இன்னைக்கு இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்காரு.
ஏய், இந்த கொட்டையெல்லாம் பிச்சு போட்டுட்டு எங்கேயாவது கண்ணு காணாம போய் மறைஞ்சிடுற வரேன்.
இப்படி அநியாயமா என் கடையை காலி பண்ணிட்டு போயிட்டானே.
இப்போ முதல்வர் stalin போயிட்டு அங்க வந்து சொல்றாரு, என் கேரக்டரையே வந்து புரிஞ்சுக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு தரமான ஒரு பதிலடியை வந்து கொடுக்கிறாரு
முதலமைச்சர். அவரும் என் கேரக்டரே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களேன்னு பேசுனது சினிமா டயலாக் இல்லாமல் நீங்கள் என்ன சிலப்பதிகாரத்துல தான் எடுத்துட்டு வந்தீங்கலாம் கேட்டார்ல, அது ஒரு ஆகச்சிறந்த நகைச்சுவை மட்டும் இல்லை, அது ரொம்ப வந்து ஒரு புரிதலோட பேசிய விஷயம். அது இல்லாம
நம்ம சிஎம் சார் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க,
எங்களுடைய கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டீங்களா,
இது சினிமா டயலாக் இல்லையா? நான் ஏதாவது பேசினா சினிமா டயலாகா, சார் பேசினா அது சினிமா டயலாக் இல்லையா? சிலப்பதிகாரத்துல இருந்து எடுத்ததா அந்த லைன்.
எனக்கு இது வேணும் இன்னும் வேணும், ரத்தம் நிக்க மாட்டேங்குதே.
அது மட்டும் இல்ல, அந்த வள்ளுவர் கோட்டத்துல நடந்த அந்த விழாக்களையும் குறித்து பேசுறாரு. இந்த வள்ளுவர் கோட்டத்தை செலவு பண்றது வந்து மக்களோட அந்த வாழ்வாதாரத்துக்கு வந்து செலவு பண்ணலான்னு வந்து சொல்றாரு.
வள்ளுவர் கோட்டம் எப்பயுமே பார்த்தா அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து கண்ணு மொத்தமாக ஒரு புறக்கணிக்கப்பட்ட இடமா வந்து வள்ளுவர் கோட்டம் இருக்கும்.
பட்ட பகல்லையே இப்படி இருட்டா கிடக்கு.
திமுக ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா அந்த வள்ளுவர் கோட்டத்தை புனரமைப்பது, புதுப்பிப்பது, அங்க பல்வேறு விழாக்களை நடத்துவது அப்படின்ட்டு இவங்க வந்து கூடுதல் அக்கறையும் கவனமும் செலுத்துவாங்க.
அப்படித்தான் இந்த ஆட்சி காலத்திலும் வள்ளுவர் கோட்டத்துக்கு பல கோடி ரூபாய் செலவு பண்ணி இப்போ அங்கே வந்து ஒரு அரங்கமெல்லாம் அமைத்து பல்வேறு விழாக்கள் நடக்குது.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
இதுக்கு பின்னணியிலும் பார்த்தீங்கன்னா திமுக இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க வள்ளுவர் கோட்டத்தில் காட்டுற கவனத்தை வந்து மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு காட்டுங்கிற மாதிரிலாம் பேசுறாரு.
இது வரைக்கும் நீங்க போற காரியம் ஏதாச்சும் விளங்குதாடா? பஸ்ல இருந்து பஞ்சாயத்து வரைக்கும் செருப்படி வாங்குறீங்களே, அப்புறம் எதுக்குடா உங்களுக்கு இன்னும் இந்த வரத்துக்கு வருவான்?
பட் இதே கேள்வியை போய் யார்கிட்ட கேட்குறாங்க? udhayanidhi stalin அவர்களிடம் கேட்கிறார்கள். இல்லை நீங்கள் ஆட்சி நடத்துறீங்களா இல்லை எக்ஸிபிஷன் நடத்துறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு, என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் நேராக udhayanidhi stalin அவர்கள் என்ன தெரியுமா சொன்னார்? எதற்குமே பதில் இல்லாமல் அவர்கிட்ட நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்களா, போய் கேள்வி கேட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். சார் இதற்கு அது அல்லையே பதில் அப்படின்னு சொல்லி நாம கேட்கலாம்.
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
பஞ்சு நல்லா இருக்கான்னு மட்டும் பார்க்கணும், அதுக்குள்ள ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. இதை எழுதி மனப்பாடம் பண்ண நான் எவ்வளவு சிரமப்பட்டேன் தெரியுமா?
இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுல இருக்கிற ஒரு வாட்டமே வேற. இப்படி உட்காருவேன்.
தம்பி கீழே இறங்கு.
இதுல உட்காடுறோம்.
தம்பி கீழே இறங்குப்பா, கீழே இறங்குப்பா.
கொஞ்சம் டயர்டா நான் ஊந்துருவேன். ராஜா பகவத் மாதிரி இருக்கா?
Okay, thank you, thank you. கீழே.
ஆனா இங்க இல்ல, எனக்கு இருக்கிற சௌரியமே வேற.
கீழே இறங்குப்பா. திமுக ஒரு தீய சக்தி.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.